நேரடி அந்நிய முதலீடு F D I என்று சொல்லக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம நாட்டுக்குள்ள எவ்வளவு பணம் வருதுன்றதை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு குறியீடு. முதல் காலாண்டுல போன ஆண்டை விட F D I வெகுவாக கணிசமாக குறைந்திருக்கிறது. முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சி இந்த காலாண்டுல வெறும் எண்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் வந்திருக்கு. F D I எப்படின்னாக்கா ஒரு டோட்டல் F D I அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா இங்க விற்கிற பணம் இருக்கு பாருங்க, அதையும் இந்த கணக்கில் சேர்த்துக்குவாங்க. அதுவும் இருபத்தோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல போன வருஷத்தை விட. ஸோ அந்த ஃபிகர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர். ஸோ கிட்டத்தட்ட எல்லா வகைகளுமே ஃபாரினர்ஸ் இந்தியாவில் கொஞ்சம் பாஸ் பட்டனை அடிக்கிறாங்க. ஏன் அடிக்கிறாங்க? ஆப்வியஸாங்க, இன்னும் எட்டு மாசத்துல நமக்கு எலெக்ஷன் ஃபீவர் வந்துடும். ஸோ எலெக்ஷன் ஃபீவரில் என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் எப்போவுமே இந்த எலெக்ஷனுக்கு முந்தைய ஆண்டில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவாங்க. அந்த ஸ்லோயிங் தான் இப்போ நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, போன வருஷம் எக்கச்சக்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு பேஸ் எஃபெக்ட் அப்படின்றதும் இந்த இடத்துல பாதிக்குது. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுவும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா மறுபடியும் F D I கூடும். அது வரைக்கும் இந்த அன்சர்டன்டி தொடரும் தான் நான் நினைக்கிறேன்.